வணக்கம் ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் லட்சுமணன் வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 23ஆம் தேதியிலேருந்து 29ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த லக்னம்ங்கிறது தான் பர்ஃபெக்டாக வேலை செய்யுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து உங்களுடைய தசாபுக்தியோட மிங்கிள் பண்ணி பாருங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அப்புறம் தசாபுக்திகளில் வந்து உங்களுடைய பரிகாரங்களை பற்றி சொல்லியிருக்கோம், அதையும் மறக்காமல் பாருங்கள். அதுக்கடுத்தது டிப் ஆஃப் the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது வீண் விரயம் ஏன், ஸோ வீட்டில் பணம் தங்க என்ன பண்ணணுங்கிறத சொல்லியிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன் 10ல் இருக்கார். நிறைய தொழில் வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஸோ தொழில் வாய்ப்புகள், அதுக்கான பிரயாணம் நிறைய இருக்கும். ஏன்னா அது ராகுடைய ஸ்டாரில் இருக்கும்போது நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய கொடுத்துரும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 2ஆம் அதிபதி 2 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 2 9ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ல் இருக்கும்போது குடும்பத்தில் அப்பானால் நிறைய பிரச்சனைகள், இல்லை ஒரு பிரயாணம் சம்மந்தமான விஷயம், மனஸ்தாபம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்பா சார்ந்த உறவுகளாலோ இல்லை பிரயாணம் பண்ணும்போது வந்து கொஞ்சம் சேஃப்டி மெஷர்லாம் பர்ஃபெக்டாக எடுத்துக்கோங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 3ஆம் அதிபதி. ஸோ 3 8ஆம் அதிபதியான செவ்வாய், 3 8ஆம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ 12ல் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாச்சும் வந்து டாக்குமெண்ட்டோ செக்கோ இஷ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி 1க்கு 4 வாட்டி யோசிச்சு இஷ்யூ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது பக்கத்து வீட்டுக்காரர், எதிர்த்த வீட்டுக்காரர்கிட்டலாம் கொஞ்சம் உஷாராக இருந்துங்க. ஸோ தேவையில்லாத வாக்குவாதங்களோ தேவையில்லாத பேச்சுக்களோ வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மற்றவங்க எது சொன்னாலும் பிளைண்டாக நம்பாமல் அறிவுபூர்வமாக யோசிங்க, யோசித்து முடிவெடுங்க. எதையும் வந்து சடார்னு எடுத்தம் கவுத்தன் கவுத்தன்னு முடிவெடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து டடார் படார்னு கோவப்பட்டு அதனால் ஒரு எமோஷன், அதனால் பாதிப்பாக நிறைய பேர் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து தாயாருடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். 4ஆம் அதிபதியான குரு. ஸோ 4ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து 10ல் இருக்கார். ஸோ அதனால் ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருப்பது வந்து ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும். படிப்பு சம்பந்தமான விஷயங்கள், ஸோ கர்மா சம்பந்தமான விஷயங்களோ இல்லை படிப்பு சம்பந்தமான விஷயங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு பூமி வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏதாச்சும் வந்து பூமி வாங்கலாம்லாம் ஒரு எண்ணம் இருக்கலாம். அதே மாதிரி வேலை விஷயங்கள் வந்து நல்ல க்ரோத் இருக்கும். வியாபார ரீதியான விஷயங்கள் வந்து ஏதாச்சும் வந்து லோன் சப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதியான சனி. ஸோ ஐந்தாம் அதிபதி சனி வந்து 7ல் இருக்கும்போது குழந்தையோட முயற்சியெல்லாம் பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதியும் ஏழாக சனியாக இருந்து அது 7ல் இருக்கும்போது கணவன் மனைவிகளும் சின்ன சின்ன ஒரு வாக்குவாதங்கள் அதெல்லாம் வந்து அப்பப்போ வந்து போகும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணிக்க, முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணிக்கங்க. ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து ஏழாம் அதிபதியான குரு வந்து 10ல் இருக்கும்போது, அதுவும் ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது அது வந்து தேவையில்லாத தர்க்கங்களை ஏற்படுத்தும். மாமியார் வெளியிலேருந்து யாராச்சும் உங்கள் ஃபேமிலி மேட்டரில் வந்து இன்வால்வ் ஆகிறாங்கன்னா அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ல் இருக்கும்போது தந்தை சார்ந்த உறவுகள், அப்பாவுக்கு வந்து உடல் நலம் சரியாக இல்லாமல் இருக்கிறது, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து எமோஷனாக கொஞ்சம் டிப்ரெஷனாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ மற்றபடி 11ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பான லாபங்கள், நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். தொழில் ரீதியான விஷயங்களும் சரி, நிறைய பிரயாணங்கள் மூலியமாக நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. 12ஆம் அதிபதியான சூரியன் வந்து 9ல் இருக்கும்போது பிரயாணங்கள் மூலியமாக பெரிய லாபங்கள், கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அப்பா அப்பா சார்ந்த உறவுகள் வந்து நிறைய கேள்விகள் கேட்குறது, கொஞ்சம் டென்ஷன் ஏற்றுறமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி என்னங்க, ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். கன்னி லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்தனால சூரியன் வந்து 12ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு 9ல் இருக்கார். நிறைய பிரயாணம் மூலியமாக ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய அலைச்சல் இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். கன்னி லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி வந்து சந்திரன் 11ஆம் அதிபதி சிறப்பான பலன்கள், நல்ல லாபங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக. அதுவும் தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள் ஏற்றங்கள்லாம் வரும், சூப்பராக இருக்குது. கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து 12ல் இருக்கார். 3 8ஆம் அதிபதி வந்து 12ல் இருக்கும்போது ஒரு டாக்குமெண்ட்டு, ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரு அக்ரிமெண்ட், இந்த மாதிரி விஷயம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். செக் புக்லாம் சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி 1க்கு 4 வாட்டி யோசித்து சைன் பண்ணி கொடுங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து பகைமை பாராட்டம் இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. கன்னி லக்னமாக வந்து ராகு தசாபதி, ராகு வந்து 6ல் இருக்கார், அது குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், வேலை விஷயம், நிறைய மாற்றங்கள் இதெல்லாமே இருக்கும். ஸோ பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்களில் வந்து ஒரு லோன் வாங்குறது, அதனால் வந்து லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வியாபாரத்தில் வந்து சின்னதாக ஒரு போட்டி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஆல் இன் the game, அதை வந்து ஃபைட் பண்ணி வந்து பாருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கன்னி லக்னமாக வந்து குரு தசாபதியும், குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4 10ஆம் அதிபதி, 4 7ஆம் அதிபதி 10லும் ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது வந்து பெரிய லாபங்கள், பெரிய இதெல்லாம் கொடுத்துரும். ஸோ தொழிலுக்கு தேவையான ஃபண்டு நல்லா வந்து வரும். ஸோ நல்லா ரொட்டேஷன் வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. தொழில் போட்டிகள் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதை மட்டும் வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். வேலைக்காரர்கள், ஸோ நம்மக்கிட்ட வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் வந்து எமோஷனாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய கன்னி லக்னமாக வந்து சனி தசை, சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5 6ஆம் அதிபதி 7 இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி சூப்பராக இருக்குங்க. குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறது இதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கன்னி லக்னமாக இருந்து புதன் தசாபதி புதன் 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல எமோஷன், நல்ல ஒரு பிரயாணங்கள் மூலியமாக நல்ல சிறப்பாக இருக்கும். வேலையில் வந்து நிறைய அலைச்சல்கள் இருந்தாலும் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்பு, பேர் புகழ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கன்னி லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது 12ல் இருக்கார். அதுவும் சூரியனுடைய சாரத்தில் வந்து பிரயாணங்கள், ஸோ பிரயாணங்கள் வந்து கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும். அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கன்னி லக்னமாக இருந்து சுக்கிரன் தசா பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8ல் இருக்காருங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக பேசணும். பேசும்போது கொஞ்சம் ஜாகிரதை இருக்கணும். அப்பா அப்பா சார்ந்த உறவுல வந்து ஒரு எமோஷனல் ஸ்ட்ரெஸ்ஸாக வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ இது இப்போ பார்த்து வந்து தசாபதி பலன்கள் பார்த்தோம். இப்போ பார்க்க போகிறது பரிகாரங்கள். ஸோ பரிகாரங்கள் வந்து பார்க்க போனோம்னா எல்லாருக்குமே ஒரு தசாபுக்தி நடக்கும் இல்லையா? ஸோ அந்த தசாபுக்தி என்ன நடக்குதோ ஸோ அந்த பரிகாரங்களை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. உதாரணமாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ சூரிய தசா புத்தி அந்தரம் எல்லா ராசிக்காரருக்குமே ஓகேங்களா. யாருக்கு வந்து சூரியன் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணலான்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து மொச்சை பயிர் வந்து தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ இது வந்து கோச்சார அடிப்படையில் தான் சொல்லியிருக்கோம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரகிளாக இருக்க ஒரு மாதிரி இருக்குன்னா அப்போ அந்த மொச்சை பயிரை வந்து தானம் பண்ணும்போது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து யாருக்கெல்லாம் சந்திரன் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்க வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வந்து சந்திரன் வந்து கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு பிளானட் போது நம்ம பர்ஃபெக்டாக சொல்ல முடியாது. அதனால் அன்னதானங்கள் நீங்கள் பண்ணலாம். எந்த கிழமைகளில் பண்ணாலும் திங்கட்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு 5 கிலோ அரிசி நீங்கள் தானம் பண்ணுங்க, அது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரங்கள் நடக்குது அப்படின்னா, ஸோ யாருக்கெல்லாம் இப்போது செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்க வந்து ஃபுட்டு, அதாவது ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு 5 கிலோ அரிசி இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. ஸோ இது வந்து எப்போ பண்ணும்போது செவ்வாய்க்கிழமைகளில் இந்த தானம் பண்ணும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். இது பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ யாருக்கெல்லாம் வந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்குதோ ஸோ அவங்க வந்து எள்ளு தானம். ஸோ எள்ளு தானங்கிறது யாரும் பண்ண மாட்டாங்க. எள்ளுனவங்க பயப்படுவாங்கன்னு வச்சுக்கோமே. அப்போ என்ன பண்ணணும் போது நீங்கள் வந்து ஒன்று ஊனமுற்றவர், ரொம்ப வந்து ஹேண்டிகேப்ட் யாராச்சும் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் துணிமணிகள் எடுத்து கொடுங்க. இல்லைன்னா ரொம்ப வயதானவர்கள் இருப்பாங்க, ரொம்ப ஏஜ்டு, ரொம்ப கூன் போட்டிருப்பாங்க, ரொம்ப வயசானவங்களாம் இருப்பாங்க இல்லையா, கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு ஒரு லுங்கி எடுத்து கொடுக்கலாம். இல்லை ஒரு நைட்டி, ஏதோ ஒரு விஷயம் வந்து நீங்கள் வந்து ஆடை வந்து எடுத்து கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து எப்போ எடுத்து கொடுக்கணும் போது புதன்கிழமைகள் வந்து இந்த மாதிரி ஆடை தானம் பண்ணும்போது உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் வந்து ரொம்ப நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இது வந்து புதன்கிழமை புதன் பண்ணிட்டு வாங்க. அது ஒன்றும் பெரிய செலவாகுது, சின்ன ஒரு கர்ச்சீஃப் வாங்கி கொடுத்தா கூட அது ஆடை தானம் தான், ஓகேங்களா. ஸோ அதை வந்து நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குரு தசா புத்தி அந்தரங்க நடக்குது. ஸோ வந்து யாருக்கு எல்லா ராசிக்காரங்களும் சொல்லுவோம், குரு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வியாழக்கிழமைகளில் வந்து மொச்சை பயிரை வந்து தானம் பண்ணுவாங்க. யாரும் கஷ்டப்படுறவங்க ஒரு அரை கிலோவோ கால் கிலோ வந்து ஒரு பேக்கெட் வாங்கி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ அது ரொம்ப சிறப்பான பலன்களும். இல்லைன்னா வந்து யாருக்காச்சும் வந்து திருமணமாகாத பெண்களுக்கு வந்து உங்கள் அப்பா அம்மாவை விட்டு ஒரு துணி வந்து ஒரு ஃப்ரீயாக எடுத்து கொடுங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து அந்த துணி வந்து எடுத்து கொடுக்குறது ரொம்ப நல்லது. அதுவும் வந்து வியாழக்கிழமைகளை எடுத்து கொடுக்கும் ரொம்ப சிறப்பான விஷயம். ஸோ திருமணமாகாத பெண்களுக்கு துணி எடுத்து கொடுக்கும் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். யாருக்கெல்லாம் வந்து சனி தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ, ஸோ அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்போது உணவு தானம். உணவு போது சனிக்கிழமைகள் வந்து யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுக்குறது ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, சாப்பாடு இல்லைன்னா நீங்கள் யாருக்காச்சும் ஒரு 5 கிலோ அரிசி, ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் ஒரு 5 கிலோ அரிசி வாங்கணும். ஒரு ஃபேமிலியாக வந்து ரொம்ப நாள் சாப்பிடுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ, ஸோ புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து முதலே சொல்லிட்டோம். ஸோ சனின்னு போது ஊனமுற்றவர்களுக்கு கொடுக்குறது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் கேது தசா புத்தி அந்தரம் நடக்குதோ, ஸோ அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னும் போது வந்து பச்சைப்பயிறு தானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. ஸோ பச்சைப்பயிறு தானம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, ஃபீஸ் கட்ட முடியலன்றவங்களுக்கு வந்து ஒரு ஃபீஸ் கட்டுறது, இல்லை சின்ன குழந்தைகள் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு துணிமணி எடுத்து கொடுக்குறது வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து சுக்கிரன் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ, சுக்கிரன் தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து யாருக்கா ஏழைகளுக்கு வந்து சாப்பாடு, அதாவது வெள்ளிக்கிழமைகளில் வந்து ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும். ஸோ அது வந்து இப்போ வந்து கேது தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து அந்த தானம் பண்ணுங்கள். இது வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா யாருக்காச்சும் வந்து திருமணமானவர் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்குலாம் வந்து ஏதாச்சும் ஆடை வாங்கி கொடுக்குறதும் ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ராகு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ, இது எல்லா ராசிகளும் தான். ஸோ ராகு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து கோதுமை தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ யாருக்காச்சும் வந்து கஷ்டப்படுறவங்க ஒரு ஆட்டா மாவு வாங்கி கொடுக்கலாம். இதுதான் ஆட்டா பேக்கெட் விற்கிதே, ½ கேஜியோ 1 கேஜியோ வந்து யாருக்காச்சும் தானம். இது வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் பண்ணலாம், சனிக்கிழமையிலும் பண்ணலாம். பட் எனக்கு வந்து சனிக்கிழமைகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இது வந்து பண்ணிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்குங்க. ஸோ இது வந்து ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும். ஸோ இதுவரை பார்த்தது வந்து பரிகாரங்கள். இப்போ பார்க்க வந்து tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே எல்லோருமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு காசு தங்கவே மாட்டேங்குது, எங்கள் வீட்டில் வந்து காசே நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து புலம்புறதை பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி அமைப்பு யாருக்கு இருக்கும் முதல்ல அதை தெரிஞ்சுப்போம். சூரியன் கேது தொடர்பு இருக்கும். அதே மாதிரி சந்திரன் கேது, அதாவது சூரியன் நின்ற நட்சத்திரம் கேதுவாக இருக்கலாம், ராகுவாக இருக்கலாம், சந்திரன் நின்ற நட்சத்திரம் கேதுவாக இருக்கலாம், ராகு இல்லை ரெண்டுமே சந்திரன் ராகு கேது, இல்லை சூரியன் ராகு கேது, இந்த மாதிரி ஒரு தொடர்பில் இருக்கிறவர்களுடைய ஜாதகங்களை வந்து டெய்லி சம்பாதிக்கிறதை அன்றைக்கே விட்டுருவாங்க. சும்மா டப்பு டப்பு டப்புன்னு போய்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து நம்ம வந்து மாற்றவே முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டம் நிறைய ஜாதகங்கள் இருக்கும். ஸோ அவங்களால வந்து சேமிப்புங்கிறது நீங்கள் சம்பாதிச்சேன் சார், நீங்கள் இப்போ டப்பு டப்புன்னு போயிட்டே இருக்குன்றதை வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி வந்து குரு ராகு குரு கேது தொடர்பு இருக்கிற ஜாதகங்கள், ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரமாக வரலாம், இல்லை ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து வர ஜாதகங்கள்லையும் பார்த்திங்கன்னா பணம் வந்து சேர்த்து வைக்கவே முடியாது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு ராகு குரு கேது இருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப வருஷமாக ஒரு 4-5 வருஷமாக சேர்த்து வச்சேன் சார், 2-3 வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சேன், பட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே நாள் ரெண்டே நாளில் அந்த மொத்த காசுமே டக்குன்னு காலியாகும். ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து இந்த ஒரு காம்பினேஷன்ஸுக்கு இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது என்னை பொறுத்தவரை வந்து இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க வந்து காசு வந்து நம்ம கையில் வந்து ஒரு பேங்க்லேயோ இல்லை ஏடிஎம்மில் போட்டு எடுக்கிற மாதிரியோ வச்சுக்கவே கூடாது. ஒரு கமிட்மெண்ட்டில் கொண்டு போய் விட்டுக்கணும். எந்த மாதிரி கமிட்மெண்ட்னும் போது ஏதாவது ஒரு லேண்டு வாங்கி போடலாம், ஒரு இஎம்ஐயில் லேண்டை வாங்கி போட்டு இஎம்ஐ போய்கிட்டே இருக்கட்டும் போடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட்டை வச்சுக்கிட்டு வர காசு உங்கள் கையில் இல்லாமல் வெளியில் போகிற மாதிரி வச்சுக்கலாம். இது சில பேர் வந்து கோல்டு காயின் மாதிரியான விஷயங்களில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது கோல்டு காயினாக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா கையில் காசு இல்லாத போது நீங்கள் வெறும் உங்களை விட்டு அந்த காசு போகாது, ஆனால் சேவிங்ஸாக இருக்கும். ஏன்னா அந்த நீங்கள் பண்ணுற சேவிங் அப்போக்கே உங்களுக்கு வந்து டோட்டலாக வந்து கையில் இருக்கக்கூடாது. கையில் இருந்தீங்கன்னா நீங்கள் காலி பண்ணிடுவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சேமிப்பும் பழக்கம் வச்சுக்கோங்க. ஸோ இது லேண்டுன்னா ஒரு லேண்டில் இஎம்ஐ போட்டிங்கன்னா உடனே விற்க முடியாது. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சரி இதுக்கு விற்றுட்டு இருக்கணும், வேறு ஏதாவது அரேஞ்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்கள் வேறு எதுக்கு போயிடுவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அந்த சொத்தாகவோ இல்லை வேறு ஒரு லெவலில் இருக்கும்போது நமக்கு வந்து இது வந்து பெரிய ஒரு சேமிப்பாக இருக்கும். கையில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக காலியாகும். ஸோ உதாரணத்துக்கு என் நண்பர் ஒருத்தர் இருக்கார். ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 15 வருஷமாக அவர் அப்படி தான் இருக்கார். 15 வருஷமாக பார்த்திங்கன்னா அவர் பேங்க் பேலன்ஸ் நிறைய சம்பாதிப்பார். ஆனால் எதுவுமே அவர் கையில் இருக்காது. அவர் என்ன சொல்ல, நம்ம எனக்கு தெரியுங்க, இது வந்து கையில் வச்சுருந்தேன்னா ஒன்று ஒரு மெடிக்கல் செலவு வந்துடுது, இல்லைன்னா வீட்டுக்கே ஏதாவது செலவு, இல்லைன்னா நானே ஒரு ஆடம்பர பொருளை வந்து வாங்கிடுறேன். ஸோ அதனால் சுத்தமாக காசே நிற்க மாட்டேன். அது பேசாமல் கமிட்மெண்ட் வச்சுப்பார். ஒரு இஎம்ஐயில் வந்து லேண்டாக வாங்குறது, ஒரு வண்டி வாங்கினா கூட ஒரு இஎம்ஐயில் போட்டு அது பாட்டு கடன் போயிட்டே இருக்கணும் சார்னு விடுவார். ஏன்னா அது ஒரு சொத்து ஒரு அசட்டாக மாறிடுது, அவருக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வந்து டோட்டலாக வந்து அவர் வந்து சேஃபராக வர்றார். ஸோ இதுதான் வந்து மெயினான விஷயம். ஸோ இந்த மாதிரி வந்து சேவிங்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பரிகாரம்னு சொல்லும்போது இந்த குரு கேது குரு ராகு இருக்கிறவங்க வந்து சித்தர் சமாதிகளுக்கு வந்து பௌர்ணமி அன்னைக்கு வந்து வழிபாடு பண்ணும்போது இந்த கடன் பிரச்சனைகளோ இந்த பொருளாதாரம் சம்மந்தம் சேர்த்து வைக்கலைங்கிற சூழ்நிலைகளோ மாறி உங்களுக்கு வந்து வேறு விதத்தில் வந்து ஒரு பெரிய அசட்டாக மாறுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அதனால் இதை அப்ளை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஜாதகங்களில் வந்து என்னால் சேமிக்க முடியலங்கிறது வந்து இது வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். எங்களுக்கு வந்து ஒரு வெப்சைட் இருக்குது, masterlakshmi.comனு போய் பாருங்கள். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.